அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்ட கேள்வி, சார் எனக்கு பணம் நிறைய வரணும்னா சார் நான் எந்த மாதிரி ஃபோட்டோ சார் செல்ஃபோனில் டிபியாக வச்சுக்கணும், அது மாதிரி வச்சு கேட்கும்போது எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த விஷயத்தை இப்போ நான் அப்படியே உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் அதை நல்லா கேட்டுக்கணும். சரி, நல்லா பார்த்துங்க. நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து ரெண்டாவது நட்சத்திரம் தான் நமக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அந்த ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு என்ன விலங்கு, என்ன மரம், என்ன பூ, இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வங்களை இணைச்சி நான் அந்த ஒரு அமைப்பை சொல்கிறேன். அந்த அமைப்பின்படி பாருங்கள். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சரிங்களா, அவங்களுக்கு பணம் நிறைய வரணும்னா அவங்க செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்ஃபோனில் யானை படத்தை வச்சுக்கணும். அஸ்வினிக்கு யானை படத்தை வச்சுக்கணும். அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க யானை படை வச்சுக்கும் போது நல்ல யோகத்தை தரும் அப்படின்னு அர்த்தம். பரணி நட்சத்திரக்காரங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மயில் படம் வச்சுக்கணும். இது நல்ல யோகத்தை தரும் அப்படின்னு அர்த்தம். கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன படம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிருஷ்ணர் படத்தை வச்சுக்கலாம். ஓகேங்களா? கிருஷ்ணர் படத்தை வச்சுக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நிலாவுடைய பௌர்ணமி நிலாவுடைய படத்தை வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிருக சீரிடம், ரோகிணிக்கு அப்புறம் மிருக சீரிடம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த அமைப்பை வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம சிதம்பரத்தில் இருக்கிறாரு நடராஜர், அவருடைய ஃபோட்டோவை வச்சுக்கணும். செல்ஃபோனில் டிபியாக வச்சுக்கிட்டாலும் சரி, எந்த அமைப்பில் வச்சுக்கிட்டாலும் சரி, இது ஒரு நல்ல யோகத்தை கண்டிப்பாக தரும் அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். ஓகேங்களா? இப்போது திருவாதிரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமர் பாதம், ராமர் ஃபோட்டோ, ராமர் பாதத்தை வழிபாடு செய்கிற மாதிரி ஃபோட்டோ, ராமேஸ்வரத்தில் பிடிச்ச ஃபோட்டோ, இதில் எது வேணுமாலும் வச்சுக்கோங்க. சரிங்களா? திருவாதிரைக்கு. அதன் பிறகு புனர்பூசம், சாய்பாபா ஃபோட்டோ.
வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு பூசம். பூசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்பத்தோடு இருக்கக்கூடிய கடவுள் எந்த கடவுளை வச்சுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். அது பெருசாக இருக்கனால இங்கே நான் எழுதலை. ஓகேங்களா? சரி, பூசம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயில்யம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பணம் நிறைய வரணும் அப்படின்னா நம்ம முன்னோர்களுடைய ஃபோட்டோ எது வச்சுக்கிட்டாலும் நமக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதில் எம்டியாக இருக்கனால எழுதலை. முன்னோர்களுடைய ஃபோட்டோ வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் வந்து ஆண்டாள் ஃபோட்டோ வச்சுக்கணும். சரிங்களா? பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் ஃபோட்டோ, மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு தனவரவு வந்து நிறைய சேரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நன்றி. ஏன்னா அவங்க கேட்டதுனால தான் நான் இந்த வீடியோ இந்த விஷயத்தை வந்து விளக்குறேன். ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்காரங்க எப்போவுமே மகாலட்சுமி ஃபோட்டோ அல்லது கையோடு இருக்கிற மாதிரி கை சின்னம், காங்கிரஸ் கட்சியுடைய சிம்பிள் இருக்கு பாருங்க, கை சின்னம், அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சுக்கலாம். மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சுக்கலாம். ஓகேங்களா? அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க. அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தருடைய ஃபோட்டோ வச்சுக்கணும். ஓகேங்களா? அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க சித்திரகுப்தனுடைய ஃபோட்டோ வச்சுக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க வந்து நரசிம்மருடைய ஃபோட்டோ வழிபாடு பண்ணணும். சரிங்களா? இது வந்து நல்ல யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே போல் சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோவை வச்சுக்கணும். நான் அப்படியே வாயிலே சொல்லிடுறேன், உங்களுக்கு அது நீங்கள் வீடியோ பார்த்து அப்படியே எழுதிக்கலாம். சுவாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோ, காவடி, தோரணத்தோடு இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய ஃபோட்டோ வச்சுக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க தாமரையோடைய ஃபோட்டோ வச்சுக்கணும். சரிங்களா? விசாக நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க தாமரையுடைய ஃபோட்டோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பணங்கள் வந்து சேரும் அப்படின்னு அர்த்தம். அனுச நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யானை, ஐராவதம்ங்கிற ஒரு யானையையும் இந்திரனுடைய ஃபோட்டோவையும் வச்சு வழிபடணும். கேட்டையில் பிறக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை கும்பிடணும். நீளமான கடவுள்களை கும்பிடணும், ஆஞ்சநேயரை கும்பிடணும் அப்படின்னு அர்த்தம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் ஆஞ்சநேயரை வந்து கும்பிடலாம். இதுக்கு விலங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குரங்கு ஃபோட்டோ. குரங்கு ஃபோட்டோ வச்சு கும்பிடும்போது இது நல்ல ஒரு அமைப்பை தருது. பூராட நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை ஃபோட்டோ வச்சுக்கலாம். உங்களுடைய செல்ஃபோன்லேயோ உங்கள் வீட்லேயோ விநாயகர் ஃபோட்டோ வச்சுக்கும்போது உங்களுக்கு தொழிலாகட்டும் வருமானமாகட்டும் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு ஃபோட்டோ வச்சுக்கலாம். பெருமாளுடைய ஃபோட்டோ வச்சுக்கும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். திருவோண நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா புல்லாங்குழலோடு இருக்கக்கூடிய கண்ணனுடைய ஃபோட்டோ வச்சுக்கணும். கிருஷ்ணருடைய ஃபோட்டோ வச்சுக்கும்போது அது நல்ல அமைப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூங்கொத்து ஃபோட்டோவை வச்சுக்கணும். பூங்கொத்து, பொக்கை, 100, சரிங்களா? இந்த மாதிரி எண் கொண்ட ஒரு அமைப்பை வச்சுக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தரும். சதய நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா குபேரனுடைய ஃபோட்டோ வச்சுக்கணும். புரியுதுங்களா? சதய நட்சத்திரத்துக்காரங்க குபேரனுடைய ஃபோட்டோ வச்சுக்கணும். வச்சுக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் பெயர் புகழையும் அந்தஸ்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க காமதேனு ஃபோட்டோவை வச்சுக்கணும். ஓகேங்களா? புரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க காமதேனு ஃபோட்டோ வச்சுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஐஸ்வர்யம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ராமர் பாதம் அல்லது படகு ஃபோட்டோ, இதில் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக வச்சுக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரும். கடைசியாக ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க, இந்த ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க குதிரை படம் வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்லபடியான ஒரு வாழ்க்கை முறையில் பணம் நிறைய சம்பாரித்து பெயர் புகழ் பாக்கியம்லாம் மிகப்பெரிய ஒரு அளவில் அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, எந்த ஃபோட்டோவை நம்ம வச்சு நம்மளுடைய சம்பத்து தாரையை நம்ம பணம் வருவதற்கு எந்த ஃபோட்டோவை வச்சு வணங்கணும் அப்படிங்கிற இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். தயவு செய்து நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த பாசிட்டிவ் கமெண்ட் மட்டும்தான் நான் என்னுடைய பக்கத்தில் பார்ப்பேன். நெகட்டிவ் கமெண்டெல்லாம் போடாதீங்க. உங்களுக்கு புரியலை அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட் போடுறீங்க, அது எனக்கு தெரியுது. நீங்கள் அதை அந்த மாதிரி போடுறத மேக்ஸிமம் தவிர்த்துருக்குங்க. அந்த மாதிரி கமெண்டெல்லாம் நான் எடுக்க சொல்லி நம்மளுடைய அட்மின்களுக்கு உத்தரவு போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் அந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்டெல்லாம் போடாதீங்க. இப்போவே நட்சத்திர பொருத்தம், நட்சத்திர ஃபோட்டோ வந்து நம்ம போட்டிருக்கோம். இதுக்கே நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் எடுக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா ஜோதிடம் என்பது ஒரு நம்பிக்கை, ஃபார்முலா, கணிதம். அது புரியாதவங்க வந்து உள்ள தயவு செய்து கமெண்ட் பண்ணாதீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாஸ்திரம், சரிங்களா? தெய்வ அனுகூலமான ஒரு சாஸ்திரம். இதை வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி தயவு செய்து யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.